மதுரை மாவட்டத்துல இருக்கிற பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம், விருதுநகர் மாவட்டத்துல கொட்டக்கச்சியேந்தல் இந்த கிராமங்கள்ல பட்டியலினத்தவர்கள் போட்டியிட தனி ஊராட்சியா அறிவிக்கப்பட்டதால பெரும் எதிர்ப்பு கிளம்பிச்சு. 1996ல இருந்து 2006 வரைக்கும் நடந்த தேர்தல்களை 19 முறை தள்ளி வச்சாங்க. ஒண்ணு தேர்தலை புறக்கணிக்கிறது, இல்லனா பட்டியலினத்தவர் தலைவரா பொறுப்பேத்தா உடனே அவரே பதவி விலகிறது மாதிரியான நாடகம் எல்லாம் ஆதிக்க சாதிகளால அரங்கேறுச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் ஆட்சியில இருந்த ஜெயலலிதா தலைமையிலான அரசு கண்டுக்கவே இல்ல. அப்போதைய குடியரசுத் தலைவர் KR Narayanan குடியரசு தினத்துல பேசுறப்போ, ஒரு தேசத்துக்கு குடியரசு தலைவராக முடியுது, ஆனா பட்டியலினத்தவர் ஒரு ஊராட்சிக்கு தலைவராக முடியலன்னு வேதனையோட பேசினாரு. வரலாற்றுல பதிஞ்ச இந்த கரைய அகற்றி ஜனநாயகத்தையே திரும்பி பார்க்க செஞ்சது கலைஞர் கருணாநிதி தான். 2006ல திமுக ஆட்சிக்கு வந்ததுமே ஊராட்சி மன்றங்கள்ல பட்டியலினத்தவர் தலைவராக கூடாதுன்னு தடுக்கிறது சமூக நீதிக்கு எதிரானதுன்னு உணர்த்த சுழற்சி முறையிலான இடஒதுக்கீட்டை இந்த 4 ஊராட்சிக்கும் நீட்டித்தார் கலைஞர். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுற பொறுப்பை அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் ஒப்படைச்சாரு. அந்த ஊராட்சிகள்ல தேர்தல் நடத்துவதற்கான ஏற்ற சூழலை அப்போ இருந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் உதயச்சந்திரன் மூலமா உருவாகி தேர்தலை வெற்றிகரமா நடத்தி முடிச்சாரு மு.க. ஸ்டாலின். கலைஞர் தலைமையில மு.க. ஸ்டாலின் முன்னிலையில 2006 நவம்பர் 13ஆம் தேதி சமத்துவ பெருவிழா நடந்துச்சு. வெற்றி பெற்ற பட்டியலின ஊராட்சி தலைவர்கள் சென்னைக்கு வர வச்சு கௌரவிக்கப்பட்டாங்க. இந்த சூழல்ல கடந்த 2021ஆம் ஆண்டு முதலமைச்சரானதும் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த கிராம சபை கூட்டத்துல கலந்துக்க பாப்பாப்பட்டிக்கு போனாரு மு.க. ஸ்டாலின். இப்படி தந்தை வழியில சமத்துவ சமூக நீதி அரசியலை போற்றி பாதுகாக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் திமுகவையும் வரலாறு எப்பவும் வாழ்த்திட்டே இருக்கும்.